மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியார் அவர்களின் பாதையிலும், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை என்று சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் வழிகாட்டுதலிலும் தொடர்ச்சியாக மக்கள் நலன் சார்ந்து மக்களின் உரிமைக்காக களமாடிக் கொண்டிருக்கக்கூடிய சமூக இயக்கங்கள் எல்லாம் குடிமை சமூகங்கள் மற்றும் இயக்கங்களின் கூட்டமைப்பு என்ற பெயரில் புதுச்சேரி மாநிலத்திலே இன்று உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய மின்கட்டண உயர்வை கண்டித்து மாநிலம் தழுவிய தொடர் போராட்டங்களை இன்றிலிருந்து 17ஆம் தேதி வரை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மனித உரிமை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்தின் தோழர் மதிப்பிற்குரிய அருமை தலைவர் முருகானந்தம் அவர்களே, மேலும் எனக்கு முன்னதாக உரையாற்றிவிட்டு சென்ற மதிப்பிற்குரிய தோழர்களே, இந்த நிகழ்வினை துவக்கி வைக்க வருகை தந்த வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பாளர் மதிப்பிற்குரிய அருமை அண்ணன் சிவா அவர்களே, மேலும் இந்த நிகழ்வில் எங்களது கண்ணியமான இந்த பரப்புரையை செவிமடுத்து கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வியாபார பெருமக்களே, வீதியில் உள்ள பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தோழமை இயக்கங்களின் சார்பாக எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பரப்புரை பயணமானது எந்த ஒரு அரசியல் தலைவரை விமர்சிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடோ அல்லது இது அரசியல் உள்நோக்கத்தோடோ நடத்தக்கூடிய பரப்புரை பயணம் அல்ல. ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி மக்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த மின்கட்டண உயர்வை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த பரப்புரை பயணத்தை எடுத்துட்டு போறோம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக இதற்கு குரல் கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைப்பதற்காக இந்த பரப்புரை பயணம். ஏதோ நாங்க இங்க இருக்கக்கூடிய ஆளும் அரசு, எதிர் அரசு என்ற விமர்சன போக்கை எல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் கையாலாகாதத்தனம் எவ்வாறு இருக்கிறது என்பதை மக்கள் மத்தியிலே விளக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பரப்புரை பயணத்தை கொண்டு போறோம். ஒவ்வொரு ஆண்டும் வருஷம் வருஷம் இந்த PMMSS ஹால்ல வந்து ஒரு EB meeting நடக்கும், எலக்ட்ரிசிட்டி மீட்டிங். எல்லாம் கும்ப கூடி உட்கார்ந்து இந்த கட்டணத்தை உயர்த்தாத உயர்த்தாதன்னு குரல் கொடுப்பான். எல்லாத்தையும் அங்க உட்கார்ந்து சென்டர்ல இருந்து ஒருத்தன் வருவான், கட கட கடன்னு நோட்டை வச்சு எழுதுவான். எழுதிட்டு அவன் வீட்டுக்கு போன அடுத்த நிமிஷம் நமக்கு பில் கட்டணம் உயர்ந்துரும்.
முந்தைய காலங்கள்ல புதுச்சேரி மாநிலத்தில் தொழிற்சாலைகள் ஆரம்பிப்பதற்காக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களிலிருந்து புதுச்சேரி மாநிலத்திற்கு வந்து இந்த தொழிற்சாலைகள் துவங்கப்பட்டதுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மின் கட்டணம் என்பது மிக குறைவான நிலையில இருந்தது. புதுச்சேரி மாநிலத்தை இந்த இந்திய அரசாங்கத்தோடு ஒப்படைப்பதற்கான ஒப்பந்தம் 1954இலே ஒப்பந்தமிட்ட போது அந்த ஒப்பந்தத்திலே ஏதேனும் ஒரு மின்துறை, அதாவது மின் உற்பத்தி நிலையத்தை இங்க இருக்கக்கூடிய பிரெஞ்சு அரசாங்கம் இந்த இந்திய அரசாங்கத்திடம் ஒப்படைத்தது. நம்ம உருவாக்கணும் என்ன, இங்க கரண்டை உருவாக்கி நாடு முழுவதும் கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? இருக்கக்கூடிய மின் கட்டணத்தை எல்லாத்தையும் ஊத்தி மூட்டானுங்க. சிறுவ சிறுவ உள்ள இருக்கிறது எல்லாத்தையும் வித்துட்டானுங்க. ரிலேன்றது எங்க இருக்குன்னு யார்கிட்ட கேட்டாலும் யாருக்கும் தெரியாது. பொதுமக்கள் மத்தியில ரிலேனா என்னங்கன்னு கேட்டா தெரியாது. மின் உற்பத்தி நிலையம் புதுச்சேரி மாநிலத்தில் இருந்த மின் உற்பத்தி நிலையம் இன்னைக்கு இல்ல. ஆனா இன்னைக்கு மின் கட்டணம் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு வீடு இருக்குதுன்னா அந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பாண்டிச்சேரியில வந்து குடியேற விரும்புவாங்க. ஏன்னா இங்க தொழிற்சாலைகள் நிறைய இருக்கும். ஏன் தொழிற்சாலைகள் நிறைய இருக்குனாக்கா இங்க மின் கட்டண உயர்வு கம்மி. இங்க வந்து ஒரு தொழில் தொடங்கினா அவனுடைய தொழில் வளரும், அவனுக்கு லாபம் ஈட்ட முடியும். அந்த நோக்கத்தோட தொழிற்சாலைகள் இங்க உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு மின் கட்டணம் என்பது இந்த மத்திய மின்துறை நிர்ணய குழுவின் மூலமாக ஆண்டாண்டுக்கு முயற்சி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை விட அதிகமான மின் கட்டணத்தை கட்டக்கூடிய அவலத்திற்கு புதுச்சேரி மாநிலம் சென்றிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம வில்லியனூர் தொகுதியில் ஆரம்பிச்சிருக்கிற விஷயத்தை வந்து மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் சிவா அவர்கள் வந்து அதை பெருமையா சொன்னார், என்னுடைய தொகுதியில வந்து இதை ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு. இன்னொரு காரணம் இருக்கு. இதே தொகுதியில பல முறை தேர்வு செய்யப்பட்ட மதிப்பிற்குரிய மின்துறை அமைச்சர் அவர் இந்த மக்களால் அடையாளப்படுத்தப்பட்டவர் தான் இந்த மாநிலத்தில் மதிப்பிற்குரிய நமச்சிவாயம் அவர்கள். எத்தனையோ முறை கோரிக்கை வச்சிட்டோம். இந்த மின்துறையை தனியாரிடம் தாரை வார்ப்பதற்கான திட்டமிட்ட பணியை சிறுக சிறுக செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. சிறுக சிறுக செய்யறான். இருக்கக்கூடிய மின்வெட்டு, அதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில கரண்ட் கட் ஆகாது, இப்ப அடிக்கடி கரண்ட் கட் ஆகிறதுக்கான காரணம் என்ன என்பதை நீங்க யோசிக்கணும். சும்மா நம்ம இப்ப வந்து ப்ரீபெய்டு மின் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வரான். எல்லாருக்கும் ஒரு ஏர்டெல் கார்டு மாதிரி ஒரு போன் கார்டு ஒண்ணு கொடுத்துருவான். நீங்க கரண்ட்டுக்கு ஓடிக்கினே இருக்கும் உங்க வீட்டுல, யூனிட் கட் ஆயிடுச்சுன்னா தானா உன் வீட்டுல இருந்து போயிடுவான். வீடு புள்ள படிச்சுனே இருக்கும், படிச்சுக்கிற பிள்ளையோடைய படிப்பு கட்டாயிடும். ஏதாவது மிக்சியை போட்டு அரைச்சினே இருப்ப சமையலுக்கு, சமையல் கட்டாயிடும். இப்படிப்பட்ட திட்டங்களை தான் அரிய வகை அறிவாளித்தனமான திட்டம்னு சொல்லிட்டு புதுச்சேரி மாநிலத்திற்கு திணிப்பதற்கான அரசியலை இங்க புதுச்சேரி அரசாங்கம் எனக்கு அதிகாரம் இல்ல, இங்க எல்லா அதிகாரமும் அரசு அதிகாரத்தை இருக்கு, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, அப்ப என்ன மயிலுக்குடா ஆட்சியில உட்காந்துக்கிறீங்கன்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்ல. எதுக்குடா உங்களுக்கு அதிகாரம் கேட்டா அதுக்கும் பதில் இல்ல. அப்ப யாரை போய் நாங்க கேள்வி கேட்க? மக்கள் தேர்வு செய்யக்கூடியவர்கள் அதிகாரத்துக்கு அனுப்புறது மக்களுடைய உரிமையை பேசுறதுக்கு. ஆனா புதுச்சேரி மாநிலத்துல இப்படிப்பட்ட ஒரு கடுமையான மின் கட்டண உயர்வு, கடுமையான மின் கட்டண உயர்வு உருவாகி இருக்கும் போது கூட இருக்கக்கூடிய பொதுமக்கள் நம்ம இதை செவிசாய்க்காம ஏதோ எவனோ கத்துறான் ரோட்ல, யாருக்காகவோ கத்துறான்றது இல்லாம இந்த போராட்டம் என்பது ஒவ்வொரு மக்களுடைய போராட்டமாக மாற வேண்டிய அவசியம் இருக்கு. அதை தான் எங்களுடைய பரப்புரையோட நோக்கம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் எந்த அரசியல் கட்சி திட்டன்ற அவசியம் கிடையாது, யாரும் எதிர்த்து கேட்கிறன்ற அவசியம் கிடையாது. ஆனா நாளைக்கு கரண்ட் பில்லு கட்டலன்னு சொல்லிட்டு உன் வீட்டுல கட் பண்ணி போகும் பாரு, அடுத்த நிமிஷம் கட் பண்ணி போகும்போது இருட்டுல உட்கார்ந்து உன் புள்ள தவிக்கும் பாரு. உன் பிள்ளையால இன்னைக்கு கரண்ட் இல்லாம படிக்க முடியல, நாளைக்கு தேர்வு இருக்கு, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு என்னுடைய யூனிட் வந்து அளவு குறைஞ்சு போச்சுன்றதுனால நான் டைரக்டா மின்துறையில இருந்து கட் பண்ணிட்டான்னு சொல்லி அழுவும் பாரு. அன்னைக்கு தான் நமக்கான வழி என்ன என்பது தெரியும். அப்ப இதை தடுக்க வேண்டிய தேவை இங்க இருக்கு. மக்களுக்கு இதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். நாங்க ஏதோ இங்க எந்தவித அரசியல் உள்நோக்கத்தோடு இந்த பரப்புரை பயணத்தை கொண்டு வரல. யாரையும் தாக்கி பேச வேண்டிய சிந்தனை எங்களுக்கு கிடையாது. ஆனா தொடர்ச்சியாக மக்களுக்கு எதிரான பிரச்சனைகள் வரும்போது சமூக அமைப்புகள் ஒன்று சேர்ந்து அதை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதை எதிர்க்க வேண்டிய பணியை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு எங்களுடைய கோரிக்கையாக இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்னையிலிருந்து தொடர்ச்சியாக பரப்புரை பயணம் நடத்துறோம். மின்துறை உயர்வு தொடர்பாக ஆளுநர் இதற்கு வாய் திறந்திருப்பாரா? அதிகாரமிக்க பதவி ஆளுநருக்குன்னு சொல்றீங்க, ஆளுநர் வாயை திறந்தாரா? இங்க இருக்கக்கூடிய தலைமைச் செயலர் வாயை திறந்தாரா? என் வீட்டு பக்கத்துல ஓசி சோறு ஏசி காருன்னு சந்தோஷமா வாழக்கூடிய யாராவது ஒரு அதிகாரமிக்க பதவியில் இருக்கக்கூடியவங்க வாய் திறந்து பேசுனாங்களா? ஏன்னா அவங்களுடைய கட்டணத்தை எல்லாம் அரசாங்கம் கட்டுது. ஒரு தலைமைச் செயலருடைய மின் கட்டணத்தை அரசாங்கம் கட்டுது, ஆளுநருடைய அலுவலக மின்சார கட்டணத்தை அரசாங்கம் கட்டுது, சட்டமன்றத்துடைய மின்சார கட்டணத்தை அரசாங்கம் கட்டுது. ஆனா இங்க கூடிய ஏழை பாழைகளுடைய நிலைமை என்ன ஆகுது? என்ன ஆகுது? இங்க அங்க இருந்து வரான், இன்னைக்கு இதை தனியார் மயமாக்கணும்னு சொல்றான். இப்ப தனியார் மயம் ஆக்க மாட்டோம், அதற்கான வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்றான். எதை நம்ப? எதை நம்ப? யாரிடம் இதை விற்பதற்காக இந்த சதி செயலை இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது என்பதை சிந்திக்க வேண்டிய தேவை இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இருக்கிறது. எனவே அன்பு சார்ந்த பெரியோர்களே, இது இந்த செவிமடுத்து கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களின் பிரச்சனைகளாக நீங்க சார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்திற்கு எதிராக உங்கள் குரல் எழுப்ப வேண்டும். நீங்கள் எதிர்த்து கேட்க வேண்டும். மின் கட்டணத்தை உயர்த்துவதை கண்டித்து நீங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் போராட்டம் நடத்த வேண்டும். மக்கள் எழுச்சி பெற்று வீதிக்கு வர வேண்டும் என்ற அறைகூவலை வைத்து வாய்ப்பளித்த தோழமைகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.